கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் பங்கெடுக்கிறவங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் அப்பாவுடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து இப்பொழுதும் நீங்கள் ஒருமனப்பட்டவர்களாய், ராஜா, இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் நான் ஜெபிக்க இருக்கிற ஜெபத்திற்கு ஏற்ற பதிலை நீர் தந்து என்னை அதிலிருந்து நீர் விடுதலையாக்கி உம்முடைய குமாரனா என்னை மாற்றி என் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு அப்பா நீர் எனக்கு பதில் தருவீர் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சமூகத்தில் நான் வந்து நிற்கிறேன் என்று சொல்லுவீர்களா? பிரியமானவர்களே, நாம் அவரிடத்தில் நம்மையே ஒப்பு கொடுக்கிற பொழுது என் தேவன் நம்மை முற்றிலுமாக ஆளுகை செய்ய முடிகிறது. தினமும் அதிகாலையில் நீங்கள் எழுந்து ஜெபிக்கிற பொழுது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் பரலோக தந்தையே, எங்கள் அப்பா பிதாவே, எங்களை பலப்படுத்தும் பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள் ஜீவனை வைத்தவரே, இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த நாளையை நான் ஜெயிக்கத்தக்கதான உம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்துங்க. எனக்குள் வாசம் பண்ணி என்னை அடிமைப்படுத்துகிற பிசாசின் கைகளிலிருந்து என்னை நீர் விடுவியும். எனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக பண்ணும். இந்த உலகத்துக்கு, உலகத்தின் பாவத்துக்கு விலக்கி என்னை பாதுகாத்துள்ளும் என்று சொல்லி நீங்கள் தினமும் அதிகாலையில் விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது என் தேவன் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பார். இப்பொழுதும் என்னோடு கூட சேர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் சொல்ல வேண்டியது, ராஜா, என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்றையும் நான் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆ பிரியமானவர்களே, தினமும் அதிகாலையில் நீங்கள் ஜெபிக்கிற பொழுது சொல்ல வேண்டிய வார்த்தை, என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்றையும் இயேசுவே உம்முடைய சமூகத்திலே நான் தருகிறேன். உம்முடைய பாதத்தண்டை அதை வைக்கிறேன். இல்லை என்று சொன்னால் உம்முடைய கரங்களில் நான் தருகிறேன். என்னை நீர் பயன்படுத்தும், நீர் என்னை பயன்படுத்தும், உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும், உம்முடைய விருப்பத்தின்படி என்னை வழி நடத்தும் அப்பா. என்னை முழுவதுமாய் உம்மிடத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஜீவ பலியாய் என்னையே நான் தருகிறேன் என்கிற ஆழமான ஒரு உருக்கமான வார்த்தையை நீங்கள் இந்த தேவனை நோக்கி சொல்லுகிற பொழுது என் தேவன் மனதுருகி அவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள் இருந்து அவர் செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இந்த மூன்று பேரும் உங்களுக்குள்ளிருந்து அவர் செயல்படுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, அற்புதத்தின் தெய்வமே, அதிசயத்தின் தெய்வமே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனே, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, எல் ஷடாய், எல்ரோயே, என்னை காண்கின்றீர் அப்பா நீர். ராஜா, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகிமை அதிகம் அதிகமாக எங்கள் மேல் ஊற்றப்படட்டும் சுவாமி. எஸ்டடி பொல்லாங்கன் கைகளில் இருந்து எங்களை தப்புவிக்கிறவர், வேடனுடைய கண்ணிகளை அறுத்து போடுகிறவர், அவனுடைய கண்ணிகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாக்கிறவர், சிங்கத்தைப் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிற பிசாசை அழித்து போடுகிற வல்லமையும் ஆற்றலும் நிறைந்தவர். கண்களுக்கு தெரியாத இந்த அசுத்த கிரியைகள் எங்களை நெருங்குகிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர்தாமே எங்களை பாதுகாத்து அதன் கிரியைகளிலிருந்து எங்களை நீர் விலகி எங்களை முற்றிலுமாக நீர் விலக்கி எங்களை பாதுகாக்கிறீர். உம்முடைய கரத்துக்குள் வைத்துக் கொள்ளுகிறீர். நன்றி அப்பா. உன்னதமான தெய்வமே, உயர்ந்த அடைக்கலத்தில் அமர்ந்திருக்கிறவரே, எங்கள் ராஜாதி ராஜாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் எங்களுக்குள் செயல்படுவதாக. உம்முடைய ராஜ்யத்தின் வல்லமை இந்த பூமியில ஸ்தாபிக்கப்படுவதாக. பரலோகத்தில் உம்முடைய விருப்பம் உம்முடைய சித்தம் எப்படி நடக்கிறதோ அதுபோல இந்த பூமியில் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா. இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே சுவாமி ராஜா, பாவத்தில் அடிமைத்தனத்திற்குள் சிக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன் சுவாமி. உம்முடைய ஏவுதலின்படி நான் ஜெபிக்கட்டும் சுவாமி. ராஜா, பாவத்தில் அடிமையாயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிக்க விரும்புகிறீர் சுவாமி. ஆமா ராஜா, எஸ்டடி மகத்துவமுள்ள தெய்வமே, யோவான் எட்டு முப்பத்தி நான்கில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். ராஜா, பாவத்தில் அடிமையா இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பாவம் அவனை ஆட்கொள்ளுகிறது. அவனை ஆட்கொண்டு அதை அதற்கு அவன் முழுமையாக இடம் கொடுக்கிற பொழுது அது அவனை அடிமையாக்குகிறது. அவனை மரணத்துக்கு நேராக இழுத்துச் செல்லுகிறது. அவனை நரகத்துக்கு நேராக கொண்டு செல்லுகிறது. அவன் வாழ்க்கையில் அவன் சந்தோஷத்தையும் அவன் சமாதானத்தையும் அவன் இழந்து போகச் செய்கிறது. பரிசுத்தமுள்ள தெய்வமே, இந்த நாளிலே பாவத்திற்கு அடிமையாயிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன் அப்பா. ஆமாராஜா, பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் நீர், நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம் அப்பா, நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம். ஆனாலும் இயேசுவே, எங்கள் மேல வைத்த அன்பின் நிமித்தமாக, ஆமா ராஜா, எங்கள் மேல் மனதுருகி இறங்கின தெய்வமே, உமக்கு நன்றி. எப்படி ஒரு பிள்ளையை அக்கினிக்குள் இருந்து நெருப்புக்குள் இருந்து காப்பாற்றுவதற்கு தன் பிள்ளை அக்கினிக்குள் விழுந்து போனாலும் ஐயோ அந்த நெருப்பு அவனை அழித்துவிடக்கூடாது என்பதற்காக நான் விழுந்து அவனை காப்பாற்றட்டும் என்று சொல்ல கூடிய அந்த அப்பா தகப்பனின் அன்பு உம்மிடத்தில் இருக்கிறபடினாலே நீர் எங்களுக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தீரே. ஆகாதென்று சொல்லப்படக்கூடிய ஒழுங்கீனமாயிருந்த பாவத்திற்குள் உழண்டு கிடந்த அப்பா எங்களை தூக்கி நிறுத்தும்படி, எங்களை விடுவிக்கும்படி நீர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தீரே சுவாமி. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன். ஒருவன் தன் பாவங்களை மறைக்கிற பொழுது அவன் வாழ்வடைய மாட்டான். தன் பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிற பொழுதோ அவன் பிழைக்கிறான், ஜெயம் பெறுகிறான், வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறான் என்று சொன்னீங்களே அப்பா. ஆமாராஜா இயேசுவே, நித்திய ஜீவனை அவனுக்கு நீர் கொடுக்கிறீர். மகத்துவமுள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் சுவாமி பாவம் என்கிற குற்ற உணர்ச்சியில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏதோ ஒரு விதத்தில் அப்பா உம்முடைய பிள்ளைகள் பாவத்தில் சிக்கி இருக்கலாம் சுவாமி. இந்த காலை வேளையிலும் அப்பா பிசாசு எதற்கு அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானோ அதிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை ஆகட்டும் அப்பா. பாவம் என்றால் விபச்சாரம் மாத்திரமல்ல, குடிப்பது மாத்திரமல்ல, பெருமையும் பாவம், பொறாமையும் பாவம், கோபமும் பாவம், எஸ்டடி புறம் கூறுவதும் பாவம், மற்றவர்களை குற்றம் சாட்டுவதும் பாவம், உதவி செய்யாதிருப்பதும் பாவம். எஸ்டடி ஆமாராஜா, மிக முக்கியமாக இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று அறியாதிருப்பதும் பாவம். ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்முடைய மகத்துவமுள்ள கரம் வெளிப்படட்டும் அப்பா. பாவத்தில் சிக்கியிருக்கிற பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே விடுவிப்பீராக சுவாமி. எஸ்டடி பிசாசானவன் தம்முடைய தந்திரத்தினாலே எப்படி இயேசுவே சிம்சோனை விழத்தள்ளினானோ, எப்படி தாவீதை விழத்தள்ளினானோ, ஆமாராஜா இயேசுவே விபச்சாரத்தில் அப்பா ஈடுபடுத்தத்தக்கதானே அவருடைய ஆற்றல் இந்த காலை வேளையில் இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் இருந்து அது விலகட்டும் சுவாமி. எஸ்டடி பாவத்தில் அடிமையா இருக்கிற ஒவ்வொரு நீர் விடுவிப்பீராக சுவாமி. ஆமாராஜா எஸ்டடி உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்திற்கு ஏற்றார் போல் உம்முடைய பிள்ளைகள் செய்ய நீர் உதவி செய்வீராக. சத்துருவே இயேசுவின் நாமத்தினாலே உன்னை நான் கட்டுகிறேன். பாவ உணர்வுகளை கொடுக்கிற விபச்சார ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே உன்னை நான் கட்டுகிறேன். சிந்தையை கெடுத்து, சிந்தையின் மூலமாக எண்ணங்களை கெடுத்து, தேவையில்லாத இயேசுவே படங்களை பார்க்க வைத்து, தேவையில்லாத இச்சைகளை உள்ளே கொண்டு வந்து அப்பா பரிசுத்தமான நீர் வைத்திருக்கிற உம்முடைய ஆவியை விலக்கத்தக்கதாக அப்பா நீர் சுத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த இதயத்திலே அந்த அசுத்தத்தை போட்டு, எப்படி பிலேயாம் ராஜா, சத்துருக்கு அவன் எப்படி தந்திரங்களை சொல்லிக் கொடுத்தானோ, ஆமா ராஜா, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே மோவாப் தேசத்து பெண்களை நீ அனுப்பு, தேவன் அவர்களை விட்டு தானாகவே விலகி போவார், அவரால் ஆசீர்வதிக்க முடியாது என்று தந்திரமாய் விபச்சார ஆவிகளை ஏவி விட்டது போல சாத்தான் தந்திரமாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா பிடித்து வைத்திருப்பதை இந்த காலை வேளையிலே நீர் உணர்த்துகிறீர் அப்பா. ஆகவே இயேசுவே, இந்த நாளிலும் அப்பா நான் இந்த அதிகாலை வேளையிலே அப்பா பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறவர்கள், விபச்சார பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறவர்கள், வேசித்தனத்தின் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறவர்கள், ஆமா ராஜா, எஸ்டடி மற்றவர்களை பார்க்கிற பொழுது தகாத எண்ணங்களை கொடுத்து பாவம் செய்ய வைக்கிற ஒவ்வொரு பிசாசுகளையும் நான் இப்பொழுது கட்டுகிறேன். ஆமா ராஜா, வாலிபர்களை ஏமாற்றுகிற பிசாசுகள், வாலிபர்களை தன்வசப்படுத்தி ஆமா ராஜா இயேசுவே அவர்களை அசுத்தத்துக்கு அசிங்கத்துக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிற ஒவ்வொரு பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் இந்த காலை வேளையிலே அவைகளை செயலற்று போகத்தக்கதாக உம்முடைய ரத்தத்தை நான் தெளிக்கிறேன் அப்பா. எஸ்டர்டே இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் செயல்படுவாராக. சுட்டெரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஆவியின் அக்கினி, அசுத்தங்களை இயேசுவே நீக்குகிற வல்லமையுள்ள அக்கினி இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக. உச்சி முதல் பாதம் வரைக்கும் பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. அசுத்தங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இருளின் அதிகாரங்கள், அடிமை படித்து வைத்திருக்கிற அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். எஸ்டடி அப்பா, இருளின் அதிகாரத்துக்கு அடிமையாயிருந்த உம்முடைய பிள்ளைகளை தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினீரே, உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே துஷ்ட கிரியைகள் விலகி போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமா ராஜா, நீர் இந்த காலை வேளையிலும் இப்பொழுதும் அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா ஒரு சிலருடைய எண்ணங்களிலே கிரியை செய்யக்கூடிய விபச்சார எண்ணங்களை நீர் சுட்டி காண்பிக்கிறீர். இந்த ஜெபம் ஏறெடுக்கிற பொழுகிற பொழுதே அவர்கள் உள்ளத்தில் நீர் பேச ஆரம்பித்து விட்டீர் அப்பா. எஸ் டாடி, நீர் பேச ஆரம்பித்து விட்டீர். ஆமா ராஜா, எஸ் டாடி, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஒருவன் பாவம் செய்வான் என்று சொன்னால் அவனுக்கென்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலும் அப்பா நீர் பரிந்து பேசுவேன் என்று நீர் சொல்லுகிறீர். விட முடியாத பாவங்களுக்காக இயேசுவே நீர் பரிந்து பேசி அவர்களை நீர் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறீர் அப்பா.
மகத்துவமுள்ள தெய்வமே, உம்முடைய ஆற்றல் இந்த காலை வேளையில் வெளிப்படட்டும். என் பாவங்களை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும், என் மீறுதல்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த காலை வேளையில் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அப்பா உம்மை நோக்கி கதறுகிறார்களோ, உம்மை நோக்கி விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார்களோ, உம்முடைய சமூகத்தில் வந்து விழுந்து கிடக்கிறார்களோ, இப்பொழுதே அவர்கள் மேலே உம்முடைய இரத்தம் இப்பொழுதே பாய்ந்து வரட்டும். அப்பா, ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தம் இப்பொழுதே பாவங்களை முற்றிலுமாக கழுவத்தக்கதாக ராஜா இப்பொழுதே வரட்டும் சுவாமி. உச்சி முதல் பாதம் வரைக்கும் உம்முடைய ரத்தம் இப்பொழுதே அவர்களை கழுவட்டும். அணு அணுவா, இஞ்சி இஞ்சா. அமராஜா இயேசுவே, ஒவ்வொரு பாகங்களிலும் மறைந்திருக்கிற எல்லா கிரியைகளும் அசுத்த ஆவிகளும் வெளியேறத்தக்கதாக உம்முடைய ரத்தம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை கழுவட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்கிற பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே யேசபேலின் ஆவிகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. I rebuke in the name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே நான் அவைகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே விபச்சார ஆவிகள், யேசபேலின் ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே உன் கைகளை பிள்ளைகள் மேலிருந்து எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சிந்தையை கெடுக்கிற ஆவிகள், விபச்சார ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், இச்சையை கொடுத்து பிள்ளைகளை தகாத காரியங்களை செய்ய வைக்கிற ஓ ரிஷாலா ராமா ஷிகா லதியா ரிக்கு நிம்மதியா மஷிலி மாவா சிகா தியாந்து நத்தில பறக்கி தேவ வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. அக்கினி இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இந்த கிரியைகளை முற்றிலுமாக முறியடிப்பதாக. எஸ்டடி அந்நிய அக்கினிக்கு எங்க வேலை இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே அந்நிய பலிபீடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி எந்தெந்த பலிபீடங்களை பொல்லாத பிசாசானவன் கட்டி வைத்திருக்கிறானோ, ஓ ரிஷாலா தியா கோனா தியா மனாலா ஷிக்கி ராமஜி அதுலா நம்ம சிக்கல பரிபலியான் துணதி தேவ வல்லமை இப்பொழுதே அந்நிய கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஹல்லேலூயா விதைக்க நினைக்கிற எல்லா விதைகளும் அப்பா முள் விதைகள் இப்பொழுது அறுக்கப்பட்டு போகட்டும் சுவாமி. பரிசுத்த ஆவியின் வல்லமை இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா வேரோடு அவைகளை அறுத்து போடுவாராக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி எஸ்டடி பிசாசானவனால் விதைக்கப்பட்ட விதைகள் அமராஜா இயேசுவே கெட்ட பாவங்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே விடுதலை ஆவார்களாக. எஸ்டடி கஞ்சாவுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அமர் சாராயத்துக்கும் அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது விடுதலை ஆவார்களாக. எஸ்டடி எஸ்டடி இதை கேட்கிற பொழுதே பரிசுத்த ஆவியின் வல்லமை ஆற்றல் இப்பொழுது அவர்கள் உள்ளத்தில் இறங்கி கிரியை செய்வாராக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி சரீரத்துக்குள்ளே எங்க மறைந்திருந்தாலும் ஏ பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே நான் உன்னை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, நீ சரீரத்தில் எங்கு மறைந்திருக்க முடியாது. உன் கிரியைகளை என் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். விபச்சாரம் செய்கிற ஆவியே, உள்ளே இருந்து மறைந்திருந்து கிரியை செய்யக்கூடிய பொல்லாத பிசாசே, பெருமையின் ஆவியே, எரிச்சலின் ஆவியே, கோபத்தின் ஆவியே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துர்க்கிரியைகளை செய்யும் அசுத்த ஆவியே, இருளின் அந்தகார கிரியைகளே இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக. சர்வ வல்லமை உள்ள என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் பேசுகிறேன். அப்பாலே சாத்தானே, பிள்ளைகளை விட்டு வெளியேறுவதாக. சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா. எஸ்டடி இந்த அசுத்த ஆவிகளினாலே, இந்த அசுத்த இச்சைகளுக்கு அப்பா அடிமைப்பட்டு அமராஜ் விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் செய்து அதை சிக்கொண்டு கடைசியாக அதன் நிமித்தமாக வந்த வியாதிகள், எஸ்டடி அமராஜ பாவத்தின் நிமித்தமாக வந்த வியாதிகள், பாவம் செய்ய வைத்து பிசாசானவன் கொடுத்த அந்த பொல்லாத வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே சர்வ வல்லமை உள்ளவோட ரத்தம் இப்பொழுதே ஹல்லேலூயா பிள்ளைகள் மேல பாய்ந்து வரட்டும். பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளுக்கு மறு ஜீவன் உண்டாகட்டும். வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே மறைந்து போவதாக. இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகள் முற்றிலுமாக மறைந்து போவதாக. உச்சி முதல் பாதம் வரைக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இதனால் வந்த தீர்க்க முடியாத வியாதிகள், தீராத வியாதிகள், ஜென்ம வியாதிகள், இயேசுவின் நாம தொடர்ந்து வரக்கூடிய வியாதிகள், ஹல்லேலூயா தலைமுறை தலைமுறையாய் பிடித்து வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நிமிஷமே அவைகள் எல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போவதாக. ரிஷபாலாபர் இபிலி பிரியா கொலதி பிரியான் தொனதி நாம ஷிபிலி பிரியா கலதி அங்கோனாதி அமல ஷிபிலியான் துனதி அமல. தேவ வல்லமை, தேவ அக்கினி இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வல்லமை ஆற்றல் விளங்கட்டும். யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, இப்பொழுதும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, ராஜாதி ராஜாவே, ஆமா ராஜா, உம்முடைய வல்லமை உம்முடைய ஆற்றலும் வெளிப்படட்டும் அப்பா. ஆமா ராஜா, உம்முடைய கண்களிலிருந்து புறப்படுகிற அக்கினி சத்துருவின் கிரியைகளை அழித்து போடுவதாக. உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயம் இயேசுவின் நாமத்தினாலே சகலத்தையும், சகல பிசாசின் கிரியைகளையும், இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் அலைக்கழிக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் இப்பொழுதே அப்பா அவைகள் அறுப்புண்டு போவதாக. எஸ்டடி மகத்துவமுள்ள தெய்வமே, மந்திரத்தாலும் மாந்திரிகத்தாலும் வசியம் பண்ணி இச்சைக்குள் வைத்திருக்கிற கிரியைகள், வசியத்தினாலே ஏவுதலின் பிசாசுகளினாலே வந்த இச்சைகள், விபச்சாரங்கள், ஆமாராஜா தான் செய்வது என்னதென்றே அறியாதபடி அவர்கள் புத்தியை பேதலிக்க வைத்து அவர்களை அருவருப்புக்குள் தள்ளி காம விகாரத்துக்குள்ளே இழுத்துச் சென்று தாங்கள் என்ன செய்கிறோம் என்கிற சுய உணர்வு கூட இல்லாதபடி தன் மனைவியும் பிள்ளைகளையும் குடும்பங்களை விட்டு, இல்லை என்று சொல்ல தன் கணவனையும் பிள்ளைகளையும் விட்டு தவறான தொடர்புகளை ஈடுபடுத்தி குடும்பங்களை சீரழித்து பிரித்து வைத்திருக்கிற பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே உன் கிரியைகளை எடுத்துக்கொண்டு போ என்று நான் கட்டளையிடுகிறேன். உன் கிரியைகளை எடுத்துக்கொண்டு நீ போ என்று நான் கட்டளையிடுகிறேன். இனி உன் வல்லமை செயலற்று போவதாக, இனி உன் தந்திரம் பலிக்காதே போவதாக, இனி உன் கிரியை பிள்ளைகள் மேலே அது நிறைவேறாதே போவதாக. சர்வ வல்லமை உள்ளவருடைய இரத்தம் இப்பொழுது இறங்கி கழுவட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரித்து அதன் கிரியைகளை அழிக்கட்டும் அப்பா. எஸ்டடி ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, உம்முடைய அக்கினி இப்பொழுதே சர்வ கிரியைகளையும் அழித்து போடுவதற்காக நன்றி அப்பா. மாந்திரிக தகடுகள் இப்பொழுது அழிக்கப்பட்டு போகட்டும். எஸ்டடி கட்டப்பட்ட கயிர்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் பற்றி எரிந்து ஒன்றுமில்லாமல் போவதாக. ஹalleluya, ஹalleluya. மந்திரங்களும் மாந்திரங்களும் மாந்திரிக கிரியைகளும் ஹalleluya பலிக்காதே போவதாக இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே பேசிக்கொண்டு இருக்கிற பொழுது, இப்பொழுது ஜெபித்துக் கொண்டு இருக்கிற பொழுது, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது ஜனங்கள் விடுதலையாவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் அப்பா என் ஜெபத்தை கேட்டு அதற்கேற்ற பதிலை நீர் கொடுக்கிறீர், உமக்கு நன்றி அப்பா. விடுதலை நாயகனாய் நீர் வெளிப்படுகிறீர், உமக்கு நன்றி சாமி. விபச்சாரத்தின் ஆவிகளையும் வேசித்தனத்தின் ஆவிகளையும் துஷ்ட கிரியைகளையும் ஹalleluya இப்பொழுதே நீர் அழித்து போடுகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையில் இறங்குவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் ஜெயமுள்ள நாள், இந்த நாள் வெற்றியுள்ள நாள், இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக ஹalleluya விடுதலை பெற்றவர்களாய் ஆமா ராஜா இயேசுவே மறுபடியும் தங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தோடு கூட வாழ ஒரு அற்புதமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக நீர் மாற்றுகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இதை கேட்ட ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் காணப்படக்கூடிய எல்லா இருளும் நீக்கப்பட்டதற்காக நன்றி. உம்முடைய இரத்தத்தின் வல்லமை வெளிப்பட்டதற்காக நன்றி சுவாமி. ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய அக்கினி அதிகம் அதிகமாக ஊற்றப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். தேவ தூதர்கள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் சூழ்ந்து நிற்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆமா ராஜா, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், இந்த நாள் விடுதலையான நாள். இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளை விடுதலை நாளாக நீர் பேசுகிறீர் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் ஆசீர்வதிக்கிறீர், நன்றி. உம்முடைய கரம் அவர்கள் மேலே இருப்பதற்காக நன்றி. தெய்வ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுதே ஆளுகை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இருளை நீக்கி போட்டீர், நன்றி. சாத்தானை காலின் கீழ் நசுக்கி போட்டீர், உமக்கு நன்றி அப்பா. அவனை சிலுவையில் வைத்து ஆணி அடித்தீர், உமக்கு நன்றி சுவாமி. அவன் கிரியைகளை முற்றிலுமாக முறியடித்து அவனை இல் பொருளாக்கினீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தெய்வ சமாதானம் கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆளுகை செய்யட்டும். அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானம் இந்த காலை வேளையில் அதிகம் அதிகமாய் ஊற்றப்படுவதாக என்று சொல்லி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சிலுவை சுமந்தோராய் சீசனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீசனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சிலுவை சுமந்தோராய் சீசனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீசனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, இன்றைய வேத வசனம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் தவறாம கீழே காணப்படக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை, ரெட் கலர் பட்டனை நீங்க கிளிக் பண்ணுங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கிறத, அந்த பெல் ஐக்கானையும் நீங்க கிளிக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நிச்சயமாக அப்பொழுதுதான் வந்து சேரும். ஆகவே மறக்காமல் நீங்க பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது நிமித்தமாக நீங்க தேவனுடைய ஊழியத்தை நீங்கள் செய்கிறவர்களாக இருப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுகிற பொழுது நிச்சயமாக தேவன் அவர்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் அவர் ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. God bless you.